குலசாமி நான் இருக்கிறேன் அப்படின்னு எப்படி சொல்லும்? ரெண்டு உண்மை சம்பவம். அதாவது நம்ம செய்கிற செயலுக்கு நம்ம தெய்வம் நம்ம கூட எப்படி துணை நிற்கிது, நம்மளுடைய கரங்களை எப்படி வலுப்படுத்துது, குலதெய்வத்தோட கரங்களை நம்ம வலுப்படுத்தணும், அதனுடைய சக்திகளை உயர்த்தணும் அப்படின்னு நினைக்கிற அன்பர்களுக்கு குலசாமி எப்படி துணையாக நிற்கும், கூட நிற்கும், நான் இருக்கிறேன் அப்படின்னு எப்படி காட்டும் அப்படிங்கிற இந்த உண்மை சம்பவத்தை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரு குலதெய்வ எல்லை, அந்த குலதெய்வ எல்லையில் ஆதி காலத்தில் ஆடின தெய்வம், பாடுன தெய்வம், பேசுன தெய்வம். அந்த தெய்வம் ஒரு சில காலங்களில் அந்த காலங்களில் பேசாமல் அந்த காலகட்டம் வரும்போது அந்த தெய்வம் அங்கே அந்த முறுக்கேறி வந்து பேசணும், நம்ம குலமக்களை காக்கணும், நம்மளுடைய குல உடன் தெய்வங்களை காக்கணும், காத்து நிற்கணும், பேசுன தெய்வம் ஆதியில் பேசுன தெய்வம் பேசணும்னு அந்த தெய்வம் அங்கே முடிவெடுக்குது. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, குலதெய்வ எல்லா வளர்ச்சி இது எல்லாம் நடக்கிறதுக்கு வாகனங்கள், அதாவதுங்க நம்ம இருக்கோம்னா நம்ம மேலே சாமி வருது அப்படின்னா ஒரு காரண காரியமாக தாங்க சாமி வரும். ஏன்னா நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், சாமியாடிகள் யாரெல்லாம் இருக்காங்களோ உண்மையாக பரிபூரணமாக குலசாமி சுமந்து நிற்கிற அந்த சாமியாடிகளுக்கு ஆகச்சிறந்த பொறுப்பு கையளிக்கப்படும். அந்த பொறுப்பு தான் அந்த குலதெய்வம் நம்ம மேலே வர்றது. நம்ம மேலே நமக்கு சாமி வருது அப்படின்னா அந்த நான் அது வந்து அந்த அதனால நாம் பயனடைஞ்சாலும் நம்மளை வைத்து அந்த குலதெய்வ எல்லையிலையும் அந்த குலதெய்வ மக்களையும் வளப்படுத்தும், செழுமைப்படுத்தும். அதுக்கு இந்த உண்மை சம்பவம் என்ன அப்படின்னா, அது போன்ற அந்த எல்லையில் ஆதியில் பேசின தெய்வம் பேசாமல் அந்த காலகட்டம் வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த சாமியாடிகள் இருக்காங்களே அவங்கள வச்சு அங்கே அந்த திருவிளையாடலை ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த தெய்வத்துக்கு ஆயுதம் இல்லை, அந்த தெய்வத்துக்கு ஆயுதம் இல்லை. ஏன்னா மக்கள் ஒன்றிணையலை. குலசாமியை நம்ம உயிருக்கு உயிராக இருக்குது, தெய்வம் இருக்குது அப்படின்னு நம்ம எப்போ உணர்வோம்னா, நம்ம எல்லாரும் பங்காளிகள் எல்லாரும் ஒரு தாய் பெற்ற பிள்ளை போல நம்ம எப்போ ஒன்று சேர்ந்து நிற்கிறோமோ அப்போ தாங்க நம்ம சாமி இருக்குது அப்படிங்கிறதையே நம்மக்கிட்ட நம்ம சாமி காட்டும். அப்போ அந்த தெய்வத்துக்கு ஆயுதம் இல்லை, அப்போ ஆயுதம் அடிக்க போகிறாங்க. அந்த தெய்வத்துக்கு பரிபூரணமாக குலமக்கள் எல்லாத்துட்டையும் ஒன்றா சேர்த்து காணிக்கை வாங்கி அங்கே ஆயுதம் அடிக்க கொடுத்துட்டாங்க. அப்போ அந்த ஆயுதம் அடித்து போய் அந்த ஆயுதம் அடித்த அந்த அந்த பணியாளருக்கு செய்ய வேண்டிய மரியாதையை செஞ்சு அந்த ஆயுதத்தை குலதெய்வ எல்லைக்கு அழைச்சி வர்றாங்க. அப்போ அதில் ஒரு விஷயம் ரொம்ப அன்பர்கள் ரொம்ப கவனமாக கவனிக்கணும். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த குலதெய்வ எல்லைக்கு வந்துட்டாங்க, குலதெய்வ கோயிலுக்குள்ளே போக போகிறாங்க. அப்போ அந்த குலதெய்வ கோயிலுக்குள்ளே போகும்போது, ஐயோ நம்ம சாமி வருது, நம்ம தெய்வத்தோட ஆயுதம் வருது, அதனால் மேலதாளத்தோட அந்த தெய்வத்தோட ஆயுதத்தை நம்ம எல்லையில் கொண்டு போய் நம்ம இறக்கணும் அதுதான் அப்படின்னு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த ஆயுதத்தோட அந்த வெளியே அந்த பங்காளியை நிற்க வச்சுட்டு உள்ளே போய் மேலதாளம் கொட்டை போடுறாங்க. மின்சார தாளம் இருக்கும்ல, ராஜ மேலதாளம் இருக்கும்ல, அதை போடுறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, அங்கே மின்சாரம் இல்லை, கரண்ட் இல்லை.
அப்போ அவங்களுக்கு மனசு லைட்டாக சங்கடப்படுறாங்க. ஐயோ, நம்ம தெய்வத்துக்காக நம்ம ஆயுதம் அடித்து வர்றோமே, ஆனால் மின்சாரம் இல்லையே, மேலதாளம் இல்லாமல் நம்மளுடைய குலதெய்வத்தை நம்ம உள்ளே கொண்டு போகிறோமேன்னு மன வருத்தப்படுறாங்க. ஆனால் இருந்தாலும் சரி, விளக்கு எரியுது, நம்ம குலதெய்வ எல்லையில் விளக்கு எரியுது, அது போதும், நம்ம அதை வச்சே நம்ம அந்த மன திருப்தியோடு அந்த தெய்வத்தோட ஆயுதத்தை அந்த எல்லையில் நம்ம இறக்கி வைப்போம் அப்படின்னு உள்ளே வர்றாங்க. உள்ளே வந்து அப்படியே அந்த ஆயுதத்தை வணங்கி கீழே வைப்போம்ல, அந்த ஆயுதத்தை எடுத்து அப்படியே அந்த தன்னுடைய அந்த மனதாலையும் உள்ளத்தாலையும் அந்த தெய்வத்தை அந்த ஆயுதத்தை அப்படியே வணங்குறாங்க. வணங்குன கணம் அங்கே மின்சாரம் வந்துடுது. போட்ட அந்த மேலதாளம் இருக்குல்ல, அது அந்த மேலதாளம் வந்து அங்கே அந்த இசை அதுவாக அங்கே அடிக்க ஆரம்பிக்குது. அப்போ அவங்களுக்கு ஒரு மனசு சந்தோஷம். அப்போ நம்ம உள்ளே வரும்போது மின்சாரம் இல்லைன்னு நம்ம மனசு சங்கடப்பட்டுச்சு, ஆனால் அந்த தெய்வத்தை நினச்சி நம்ம வைக்கும்போது மேலதாளம் மின்சாரம் வந்துருச்சு, நம்ம தெய்வம் நம்ம கிட்ட இருக்கு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷமா அந்த ஆயுதத்தை அந்த எல்லையில் இறக்கி வச்சுட்டு அதுக்கு தீபாராதனை காட்டுறாங்க. இதில் ஒரு விஷயம், இந்த பதிவை நான் ஏன் அன்பர்களுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, அவங்க வரும்போதே வந்து மின்சாரம் இருந்துச்சுன்னா மேலதாளத்தோடு போய் அவங்க இறக்கி வச்சுருப்பாங்க, பூஜை புனஸ்காரம் கொடுத்துருப்பாங்க. ஆனால் நான் உன் கூட இருக்கேன், நீ அடித்த ஆயுதத்தை நான் பரிபூரணமாக ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு அந்த தெய்வம் அங்கே சொல்ல முற்பட்டதுனால தான் அவங்க உள்ளே வரும்போது அங்கே மின்சாரம் இல்லை, உள்ள வணங்க தெய்வத்தை வணங்கி வைக்கும்போது அங்கே தானாக வந்து அந்த மின்சாரம் அந்த மேலதாளம் இசைக்க ஆரம்பித்த உடனே நான் ஏற்றுக்கிட்டேன், நீங்கள் என் குலமக்க ஒன்று சேர்ந்து அடித்த ஆயுதத்தை நான் பரிபூரணமாக நான் ஏற்றுக்கிட்டேயா அப்படின்னு அந்த தெய்வமே அந்த இடத்துல அசரீத வாக்கு போல அங்கே வந்து ஒரு வாக்கு சொன்ன மாதிரி, ஒரு உத்தரவு கொடுத்த மாதிரி நம்ம மனசு அந்த குலதெய்வத்தோட அந்த பங்காளிகளோட மனசை அங்கே சந்தோஷப்படுத்துது. இப்படி தாங்க நடக்கும், இப்படித்தான் நடக்கும். இதை வச்சு நம்ம புரிஞ்சுக்கிறணும், நம்ம தெய்வம் நம்ம செய்கிற செயல் சரியானதா, நம்ம கொண்டு வந்த ஆயுதத்தை தெய்வம் பரிபூர்ணமாக ஏற்றுக்குதா அப்படின்னு இதை வச்சு தான் நம்ம அதை கணிச்சுக்கிறணும். அதை மேலும் நம்ம வந்து அதை அதிகமாக நம்ம முன்னேறி செல்லணும். இது ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா, அந்த தெய்வத்துக்கு ஆயுதம் வந்துருச்சு, ஆயுதத்தை இறக்கி வச்சுட்டாங்க. ஆனால் அந்த தெய்வம் தலைமை தெய்வம். அப்போ தலைமை தெய்வத்துக்கு ஆயுதம் வந்துருச்சு, கூட இருக்க உடன் தெய்வங்களுக்கு ஆயுதம் வரணும்ல. அதாவதுங்க, எப்பயுமே வந்து ஒரு தாய் இருக்கு, ஒரு தந்தை இருக்காரு அப்படின்னா, நாம சாப்பிட்டாலும் சாப்பிடலாட்டினாலும் நம்ம பிள்ளைக வயிறை நிரப்பணும். நம்ம பசியா நம்ம இருந்தாலும் நம்மளுடைய பிள்ளைகள் பசியை நம்ம மாற்றணும். அதனால நாம எடுக்கிற உணவை கூட நம்ம பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறதாங்க தாயுள்ளம் தந்தையுள்ளம். அதே உள்ளம் கொண்டதுதான் நம்மளுடைய குலதெய்வம். அப்ப அந்த தெய்வம் அந்த இடத்துல நினைக்குது, நமக்கு ஆயுதம் வந்துருச்சு, ஆனால் நம்மளுடைய உடன் தெய்வங்களுக்கு ஆயுதம் வரலையே அப்படின்னு என்ன ஆகுதுன்னா, ஏன் ஆயுதம் வரலன்னா உடன் தெய்வம் எல்லாத்துக்குமே ஆயுதம் அடிக்க கொடுத்துட்டாங்க. அந்த பங்காளிகள் மொத்தமாக ஒரு சேர கொடுத்துருக்காங்க. ஆனால் அதில் தலைமை தெய்வத்தோட ஆயுதம் முன்னாடி வந்துருச்சு. அப்போ அந்த மற்ற ஆயுதங்கள் வரல. ஏன் வரலன்னா அவங்ககிட்ட கொஞ்சம் பொருளாதார பிரச்சனை, பணம் இல்லை. ஏன் அப்படின்னா 21 தெய்வம்னா 20 தெய்வத்துக்கு ஆயுதம் வரணும்ல. அப்போ வந்து பணம் அதிகமாக தேவைப்படும். அப்போ பணம் இல்லாமல் சரி பணம் நம்ம பங்காளியை கொடுப்பாங்க, பங்காளியை கொடுக்கும்போது அதை நம்ம வாங்கி நம்ம மற்ற தெய்வங்களுடைய ஆயுதங்களை நம்ம வாங்கிட்டு நம்ம குலதெய்வ எல்லைக்கு நம்ம கொண்டு வந்திருக்கலாம்னு அவங்க இருக்காங்க. ஆனால் அங்கே ஒரு அதிசயம் நடக்குது பாருங்க. அதான் தலைமை தெய்வங்கிறது. அதாவது தலைமை தெய்வத்தோட ஆயுதம் வந்த உடனே தன்னுடைய உடன் தெய்வங்களுக்கும் ஆயுதம் அந்த எல்லையில வந்து சேரணும் அப்படின்னு அந்த தெய்வம் முடிவெடுக்குது. அப்போ அங்கே என்ன ஒரு அதிசயம் நடக்குது அப்படின்னா, குலதெய்வ பங்காளிகள் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சில பொருளாதார பிரச்சனை, அதனால அவங்களால பணம் கொடுக்க முடியல. ஆனால் அந்த குலதெய்வ பங்காளிகள் இருப்பாங்கல்ல, அவங்களுடைய அன்பர்கள், அவர்களுடைய ஆதரவாளர்கள் யாருன்னே தெரியாம, ஐயா எங்க கோவிலுக்கு குலசாமி கோவில் நாங்கள் கட்டுறோம், திருப்பணிக்கு நீங்க நன்கொடை கொடுங்கன்னு நம்ம யாராவது ஒரு சில பேர்ட்டையாவது நம்ம கேட்டிருப்போம்ல, நம்மளை அதிகமாக நேசிக்கிறவங்க அவங்ககிட்ட நம்ம கேட்டிருப்போம்ல. அப்படி கேட்டவங்க தானாக முன் வந்து, ஐயா இந்தாங்க உங்க கோவிலுக்கு நீங்க நன்கொடை கேட்டிருந்தீங்கல்ல, இந்தாங்க எங்களால் முடிஞ்சது அப்படின்னு அவங்களால முடிஞ்ச பணத்தை அப்படியே ஒரு சில பங்காளிகளுக்கு அவங்க அள்ளி இறைக்கிறாங்க. அவங்க அந்த அள்ளி இறைச்ச பணம் 20 தெய்வங்களுக்கும் 21 தெய்வங்களில் மற்றைய 20 தெய்வங்களுக்கும் உண்டான ஆயுதங்களை அடிக்க அந்த காணிக்கைக்கு அவங்க கொடுத்த பணம் அங்கே சரியா அமையுது. இதுல என்ன அதிசயம்னா, தலைமை தெய்வம் வந்து தலைமை தெய்வத்துக்கு ஆயுதம் வந்தாலும் என்னுடைய உடன் தெய்வங்களுக்கு ஆயுதம் வரணும், என் குலமக்க கஷ்டத்துல இருக்கு அப்படின்னு அந்த குலமக்க ஆதரவுல இருக்கும் அந்த வெளியில இருக்கும் அந்த அன்பர்கள் மூலியமா நன்கொடையை கொண்டு வந்து சேர்க்குது பாத்தீங்களா. அதுவுமே நம்மளுடைய குலதெய்வத்தோட திருவிளையாடல்னு தான் சொல்ல வரேன். நம்மளையும் கஷ்டப்படுத்தாது, அதே சமயம் அதனுடைய உடன் தெய்வங்களையும் நம்ம சந்தோஷப்படுத்தணும், உடன் தெய்வங்களுக்கு ஆயுதத்தை கொடுக்கணும்னு ஏதாவது ஒரு எல்லையிலிருந்து யாராவது ஒருத்தவங்களை கொண்டு வந்து அந்த எல்லைக்கு தேவையான அந்த ஒரு அந்த நிறைவா அந்த பொருளாதார அந்த சுமையை குறைச்சி அந்த பண வசதியை ஏற்படுத்தி அந்த ஆயுதங்களை முழுமையாக அடிக்க வைக்குது பார்த்தீங்களா. அதாங்க தலைமை தெய்வம். அந்த இடத்துல அந்த தெய்வம் நிரூபிச்சிருச்சு, நான் இருக்கேன் என் உடன் தெய்வங்களுக்கு, நான் என்ன மீறி என்னுடைய உடன் தெய்வங்களை நான் கண்ணுக்கு கண்ணாக அந்த தெய்வங்களுக்கு என்ன தேவையோ நான் பார்த்துக்குவேங்கிற ஒரு தாய் உள்ளத்தை அந்த ஒரு அழகான திருவிளையாடல் மூலம் அழகாக நிரூபணமாக்கியிருக்கு. இதில் நீங்கள் ரெண்டு விஷயம் கவனிக்கணும். நீ அடித்த ஆயுதத்தை நான் ஏற்றுக்கிட்டேன், அதனால மேலதாளம் மின்சாரம் இல்லாமல் இருந்தது, மின்சாரத்தோட அதை எல்லையில் உன் கொண்டு சேர்க்கும் போது மின்சாரம் வந்து நீ அடித்ததை நான் பரிபூர்ணமாக ஏற்றுக்கிட்டேன்னு ஒரு சந்தோஷத்தை கொடுத்தது ஒன்று.
எனக்கு ஆயுதம் வந்துருச்சு, என் உடன் தெய்வங்களுக்கு ஆயுதம் வரல, அதனால என் பங்கா என்னுடைய குல மக்கள்கிட்ட பணம் இல்லாட்டினாலும் குல மக்களோட ஆதரவர்கள் வெளியில இருக்கும் யாராவது ஒருத்தவங்க ஒரு உதவி, பண உதவி கொடுத்து நன்கொடையை கொடுத்து அந்த தெய்வத்துக்கு உடன் தெய்வத்துக்கும் அந்த ஆயுதத்தை அந்த இடத்த அந்த எல்லையில வர வைக்குது பார்த்தீங்களா? இந்த ரெண்டு விஷயமே ரொம்ப ரொம்ப முக்கியமான வியப்புற்ற ஒரு அழகான அந்த தெய்வத்தோட திருவிளையாடல். இதே மாதிரி உங்களுடைய குலதெய்வ எல்லையிலையும் உங்களுடைய குலதெய்வங்களுக்கும் இதே மாதிரியான ஒரு அதிசயம் நடக்கும். அதை இதை வச்சு தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம், நாம செய்கிற செயல், நாம் நடக்கும் பாதை சரியா அப்படிங்கிறது. இந்த குலதெய்வம் நம்மளை வழி நடத்தி நமக்கு ஆறுதலாக இருக்கு பார்த்தீங்களா? அதுதான் கஷ்டம் நம்மளை எப்பயுமே நம்ம குலசாமி கஷ்டமே படுத்தாதுங்க. குலசாமிக்காக நம்ம போய் கஷ்டப்பட்டு கடை வாங்கி நம்ம குலதெய்வத்துக்கு செஞ்சாலும் நம்மளுடைய கடனை பூ போல நம்மளுடைய கடனை அடைத்து நம்மை அழகான ஒரு வாழ்க்கையில் நம்மை வாழ வைப்பதே நம்முடைய குலதெய்வம் தான். அதனால தான் இன்னைக்கு இந்த இரண்டு உண்மை சம்பவங்களை வச்சு நம்ம குலசாமி நான் இருக்கேன் அப்படின்னு எப்படி காட்டும் அப்படிங்கிற இந்த ரெண்டு உண்மை சம்பவங்களை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.